அதே மாதிரி இங்கே பாருங்க, வா, நந்தியில் இருக்காருங்க. இந்த இடத்துல பாருங்க, நந்தியில் இருக்காரு பாருங்க. நந்தி, சிவன், பார்வதி. ஸோ இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். நந்தி, நந்தியில் வந்து சிவன் இருக்காரு, சிவன் கூட பார்வதி, உமா, எப்படி வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். அவங்களும் இருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல நம்ம முழுசாக பார்க்க முடியுது. நந்தியையும் பார்க்க முடியுது, உமாவையும் பார்க்க முடியுது. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம முதல்ல ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரே டிக்கெட் தான். ரெண்டும் சேர்த்து வாங்கினீங்கன்னா நூற்றி ஐம்பது தாய்லாந்து வருது தான். முதல்ல நம்ம போன கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனோமுருங் ஹிஸ்டாரிக்கல் பார்க். சரிங்களா? ஒன்பதாவது நூற்றாண்டு, எட்டாவதுலேருந்து ஒம் ஒன்பதாவது நூற்றாண்டு காலகட்டத்தில் கட்டினது. Full and full Sivan, Parvathi, Uma, இப்படி எப்படி வேணால் சொல்லலாம். இவங்க தான் இருக்காங்க. நந்தி இவங்கெல்லாம் இருக்காங்க. சிதைக்கப்பட்டிருக்கு, இன்னமும் லிங்கம் இருக்குது. அதே மாதிரி லிங்கத்தோட அடிப்பாகமும் இருக்குது. இது வந்து ஒரு சைவ கோவில் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். இப்போ அங்கேருந்து சரியாக ஆறு கிலோமீட்டரில் முவங் தாம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரியை நம்ம படித்து பார்க்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை யார் கட்டினது அப்படின்னு தெரியலைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்கள், டிக்கெட்டு நம்ம ஏற்கனவே வாங்கிட்டோம்ல, இங்கே வந்து செக் பண்ணுறாங்க நம்மளோட டிக்கெட்டை. சரிங்களா? டிக்கெட்டை செக் பண்ணியாச்சு, நம்ம உள்ளே போகலாம் இப்போது. ஓகே, ஹாப் தண்ணி கிடக்குன்னு சொல்கிறாரு உள்ளே. ஆ வேணாம், தண்ணி கிடக்கான், முழங்கால் வரைக்கும் தண்ணி இருக்குது, பார்த்து போங்கன்னு சொல்கிறாரு. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த historical tourism Thailand tourism dot O R G அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு பார்க்கும்போது நம்ம எங்கே போனாலும் இந்த மாதிரி சத்தம் போடுறதுக்குன்னே ஏதாவது ஒன்று வந்துடுது. எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஏதாவது ஒரு சத்தம் வந்துடுது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த tourism Thailand tourism dot O R G அதில் போய் நான் படித்து பார்த்தப்போ இந்த கோவில் கட்டினது கரெக்டாக ஒன் தௌசண்ட் இயர்ஸ் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவிலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா சிவனுக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில் தான். சரியாக அந்த கோவிலேருந்து இந்த கோவிலுக்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவு. ஆனால் இந்த கோவிலை கட்டினது யார் அப்படிங்கிற எந்த தகவலுமே இல்லை, எந்த தகவலுமே கிளியர் இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னோட என்னோட நான் இன்னும் அங்கே இப்போ தான் போயிட்டுருக்கேன். இதை பாருங்கள், கோவில் பக்கத்துலேயே நம்ம வந்துட்டோம். என்னோட உள்மனது என்ன சொல்லுதுன்னா, இந்த கோவில் கண்டிப்பாக வந்து நம்ம தமிழர்களோட அந்த கோவில் மாதிரியே இதுவும் தமிழர்களால் தான் கட்டப்பட்டிருக்கும், தமிழர்கள் உதவியோட கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓ அதுக்காக ஒருவேளை மறைக்கப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா உண்மையிலே இங்கே வந்து எந்த தடயங்களும் இல்லாமல் சிதிலம் அடைஞ்சு போயிருக்கலாம். இதுக்கான ரெண்டு பாசிபிலிட்டிஸும் இருக்குது. நம்ம வாங்க உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது அங்கே பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக வெறும் மரங்களாக இருக்குது. நம்ம முதல்ல போனோம்ல அந்த இடத்துல அதிக பனை மரங்கள் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவில் வந்து உச்சியில், அதாவது மலை உச்சியில் வேல்கணம், முன்னாடி வேல்கணம் ஒரு காலத்தில் இருந்திருக்கும் போல் எரிமலை, அந்த இடத்துல போய் கட்டியிருக்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நார்மலான சமதளத்தில் தான் இருக்குது, மலை மேலே இல்லை, சமதளத்தில் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த கோவிலை போய் நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முவங் முவங் தாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் முவங் தாம் அப்படின்னா தாழ்வான பகுதியாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு, கரெக்டாக தான் பேர் வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து தாழ்வா தரை தளத்துக்கு கீழே பள்ளம். அங்கே பாருங்கள் உங்களுக்கு படிக்கட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். தரைக்கு கீழே ஒன்று ரெண்டு மூணு படி, தரைக்கு கீழே இவ்வளோ தாழ்வாக வந்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ஏன்னு தெரியலை, இது என்ன டெக்னிக்குன்னு தெரியலை. சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இதுவும் வந்து ஒரு சிவன் கோவில் தான். சரிங்களா? நம்ம உள்ளே வந்து முதல்ல பார்த்தது மாதிரியே சிவன் லிங்கம், நந்தி, தாமரை இதெல்லாம் இருக்கா அப்படின்னு நம்ம உள்ளே எல்லாத்தையுமே போய் பார்க்கலாம். வாங்க உள்ளே போவோம். ஸோ இங்கே ஒரு முகப்பு இருக்குது, இதோ அதை பார்த்தாலே தெரியுது. இங்கே வந்து நடராஜர் மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கடவுள். இங்கே பாருங்கள் யாழி. ஓகேங்க, இதுவும் சிவன் கோவில் தாங்க. ஸோ உங்களுக்கு கிட்டத்தில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் யாழி தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள் யாழி, யாழி மேலே சாமி இருக்கிறது தெரியுதுங்களா? ஓகேங்களா? ஸோ இதுவும் சிவன் தான், எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரிங்களா? இந்த பக்கம்தான் முகப்பு. நம்ம இப்படி போயிட்டு இந்த பக்கமாக போயிட்டு அப்படி உள்ளே வரலாம். சரிங்களோ? ஸோ இது பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் நடனம் ஆடிக்கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இருங்க பக்கத்தில் காட்டுறேன். ஸோ இது மேலே மேலே வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். இங்கே வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கார். சரிங்களா? வாங்க உள்ளே அப்படியே போகலாம். இங்கே வந்து சைடில் தூணு தூணு வேலையை பாருங்கள். தூணு வேலைப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூ அப்படியே நம்ம ஊர் கோவிலில் இப்போ கட்ட இப்போ கட்டுற கோவிலில் கூட சிமெண்ட்ல இதே மாதிரி தான் கட்டுறாங்க. இங்கேயும் அதே மாதிரி யாழிக்கு மேலே உட்காந்துருக்காரு மாதிரி இருக்கு பாருங்க. இருங்க காட்டுறேன்.
ஓகேங்களா? ஸோ மேலே வந்து நீங்கள் இப்போ பார்த்துருக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் தான். இந்த பாருங்கள், இந்த இடத்துல தான் லிங்கம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் main carving of lotus flower with eight petals. ஆ இந்த இடத்துல தாமரை தாமரை இருந்த இடமா அந்த இடம். இந்த இடத்துல கரெக்டாக தாமரை இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே சீலிங் எல்லாம் உடஞ்சி போச்சு, வெறும் திறந்த வெளி மாதிரி இருக்குது. சரிங்களா? இந்த பக்கம்லாம் எதுவுமே இல்லை, வெறும் ஓப்பன் ஸ்பேஸ் தான். ஸோ அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. ஸோ இங்கே வந்து பெருசாக கல்வெட்டோ எதுவுமே இருந்தது மாதிரிக்க தெரியலை. ஆனால் ஏதோ கொத்துனது மாதிரி இருக்குது கல்லுலலாம். சரிங்களா? ஸோ இதுதான் நடு சென்டர். ஆஹா, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் இப்போ நம்ம வந்த நுழைவாயில் முகப்பு. சரிங்களா? அந்த இடத்துல ஏதோ இருந்திருக்கு, உடைச்சிருக்காங்க. சரிங்களா? உடைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல உடைக்காம இன்னும் அப்படியே இருக்குது, காட்டுறேன் வாங்க. இங்கேயும் இருக்கார் பாருங்க சிவன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்காரு. இருங்க காட்டுறேன். ஸ்டிக்கை அப்படியே கொஞ்சம் மேலே பெருசாக்கி காட்டுறேன், இருங்க. ஆ நீங்கள் இப்போ பார்க்கலாம், இருங்க வரேன். தெரியுதுங்களா? தெரியும் நினைக்கிறேன். தெரியுதுங்களா? அப்படியே இருக்காரா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பாருங்கள், இந்த இடத்துலையும் பாருங்கள், இதுலையும் பாருங்கள். ஓகேங்களா? அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. ஸோ உள்ளெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது. ஸோ இப்போ தான் கருவறை வரப்போகுது. இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் கருவறை வரப்போகுது. இங்கே பாருங்கள், இங்கே உள்ளே இதுக்குள்ளே சின்னதாக ஒரு கோவில் இருந்திருக்கு. வெறும் அடித்தளம் மட்டும்தான் இருக்குது, மேல் தளத்தை காணோம். இங்கேயும் ஒரு கோவில் இருந்திருக்கு, அடித்தளம் மட்டும்தான் இருக்குது, மேல் தளம் காணோம். இங்கே பாருங்கள், நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார், நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார் சிவன், எங்கள் அப்பன் சிவன். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? நடனம் ஆடிட்டு இருக்காரு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பூவெல்லாம் பாருங்க, பூ வேலைப்பாடெல்லாம். ஓகே, சிவன் அருமையாக நடனம் ஆடிட்டு இருக்காரு. அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இதுதான் வந்து கர்ப்பகிரகம்னு நினைக்கிறேன். மெயின் டவர், இதுதான் மெயின் டவரு. ஆனால் சிதிலம் அடைஞ்சி சிதிலம் அடைஞ்சி எதுவுமே இல்லை. மெயின் டவர் இதுதான். இதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே தான் இருந்திருக்கும் போல். இதுக்குள்ளே போகக்கூடாது, டோன்ட் கிளைம்ப்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? சரி வாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்த போய் பார்ப்போம். ஸோ இந்த இது ஒன்று பக்கத்தில் இருக்குது, இந்த இடத்த போய் பார்ப்போம் வாங்க.
இதை பாருங்கள். ஆ இந்த இருக்குது பாருங்கள், சிவலிங்கம் இருந்ததுக்கான தடயம். இங்கே மேலே சிவன் இருக்கார் பாருங்கள். இருங்க பக்கத்தில் காட்டுறேன், தெரியுதுங்களா? இந்த இருக்காரு பாருங்க சிவன், தெரியுதுங்களா? இவர் தான் சிவன். நல்லா பாருங்க, அப்படியே உள்ளே பாருங்க, சிவலிங்கம் இருந்த கீழ்ப்பகுதி மட்டும் இருக்கு, மேல் பகுதி காணா, லிங்கத்தை காணா, வெறும் கீழ்ப்பகுதி மட்டும் இருக்கு, லிங்கம் காணாம போச்சு. மேலே பாருங்க, கூடு அப்படியே திறந்துருக்கு, கோபுரம். இதெல்லாம் பாருங்க, செங்கக்கல் மாதிரி இருக்கு பாருங்க. செங்கக்கல்லில் தான் வச்சு கட்டி, சுடுகல் சுடுகல். இது கண்டிப்பாக சோழர்கள் கட்டின மாதிரி தான் இருக்கு. இந்த பாருங்க, இந்த சுடு செங்கல் தஞ்சை பெரிய கோவிலில் இந்த மாதிரி சுடுகற்கள் இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் கல்வெட்டு. பாருங்க, லேசாக கல்வெட்டு இருக்குது பாருங்க. இதெல்லாம் கல்வெட்டு. பா மூணு மூணு வரி தான் இருக்குது. மற்ற வரியெல்லாம் பாருங்கள், அம்மி கொத்துன மாதிரி கொத்திட்டு காணாமல் போயிருக்கு. மூணே மூணு வரி இருக்குது. என்ன மொழின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் அது தமிழ் மொழி மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள், இது கல்வெட்டு. எல்லாமே திட்டமிட்டு உடைக்கப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் பாருங்கள். ஸோ இது எல்லாமே சுடுசெங்கல் மக்களே. இந்த ஃபுல் டவரும் சுடுசெங்கலை வச்சு கட்டியிருக்காங்க. சரிங்களா? யார் கட்டினதுனே தெரியலையாம். இங்கே பாருங்கள், நடனமாடி கொண்டிருக்கிறார் நடராசர். நடராசர் நடனமாடி கொண்டிருக்கிறார், தெரியுதுங்களா? நடனம் ஆடிக்கிட்டு இருக்காரு பாரு. ம் ம் this one யா சுடுசெங்கல். இது எல்லாமே சுடுசெங்கல் மக்களே. இந்த கோபுரம் ஃபுல்லாகவே சுடுசெங்கல். சரிங்களா? இது வெறும் இது மட்டும்தான் இருக்குது. ஆனால் அங்கே சிவன் இருக்கார் பாருங்கள். கோபுரத்தில் வந்து சிவன் இருக்கார் பாருங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மேல் தளத்தை காணா, வெறும் கீழ்த்தளம் மட்டும்தான் இருக்குது. எப்படி வேறு லெவலில் இருக்கா? வாங்க இந்த பக்கம் போகலாம். இதை பாருங்கள், கோ கோ கோவிலுக்குள்ளே ஒரு குளம் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இதெல்லாம் குளம். இங்கே பாருங்கள், வில்வ மரமா? இது என்ன மரம்? வில்வ மரம் இல்லை, ஏதோ ஒரு மரம். ஆனால் தூர் பார்க்கும்போது ஆலமரத்தூர் மாதிரி இருக்குது. சரி, இதை பாருங்கள். வாங்க குளத்தை போய் பார்க்கலாம். கோவிலுக்குள்ளே குளம்லாம் வச்சுட்டு இருந்துருக்குறாங்க. இது ஒரு சிவன் கோவில் மக்களே, சரிங்களா? இங்கே தான் நீராடுறது போல். குளத்துல நீராடிட்டு போய் சிவனை தரிசிக்கிறதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. இந்த பக்கம் அப்படியே பாருங்கள். இப்போ அப்படியே ஆப்போசிட்டு பின்பக்கமாக நம்ம இப்போ வந்துட்டோம்.
Okay, எல்லா இடத்துலையுமே இந்த யாழி மாதிரி யாழி மாதிரி இங்கே பாருங்கள். இந்த இங்கே ஒரு முகப்பு மாதிரி இருக்குல்ல, இதில் பாருங்கள் யாழி நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். யாழி தெரியுதுங்களா? யாழி வேற லெவல் மக்களே. யாழி அந்த பூ அப்படியே நம்ம ஊர் கோவில் இருக்கும்ல, நம்ம ஊர் கோவிலில் இருக்கக்கூடிய அதே தான் யாழி, அதே பூ தான். வாங்க இந்த மண்டபத்தை போய் பார்த்துடலாம். அதான் கடைசி கடைசி மண்டபம். ஆனால் இந்த கோவிலில் நடு கருவறை, கருவறையில் மட்டும்தான் சிவலிங்கம் இருந்துச்சு. மற்ற இடம் எல்லாமே ஃபுல்லாக எம்டி பிளாங்காக இருக்குது. இந்த கோவிலை கட்டினது யாருன்னே தெரியல. இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு குளம். கோவிலை சுற்றி நாலு பக்கமுமே இந்த மாதிரி தாமரை குளம் போட்டிருக்காங்க. பூவும் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பூவெல்லாம் நம்ம ஊர் கோவிலில் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அப்படியே எல்லாமே நம்ம ஊர் தாங்க. இதாங்க இன்னொரு மண்டபம். இந்த மண்டபத்தையும் பார்த்துடலாம் வாங்க. இதெல்லாம் பாருங்கள், சுடுசெங்கல் கிடையாது, இது பெரிய கருங்கல். ஆனால் நடுவில் மட்டும் ஒரே ஒரு மண்டபம் சுடுசெங்கல் இருக்குங்க பாருங்கள் கல். ஆனால் இது நம்ம ஊர் கோவிலில் இருக்க கல்லோட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் சொரசரப்பாக ஒரு மாதிரி மணல் கற்கள் மாதிரி சொரசரப்பாக இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிறது சாலிட் ராக்ஸ் மாதிரி இருக்கும் நல்லா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஏதோ இருந்திருக்கு, எல்லாம் கொத்தி எடுத்துட்டாங்க பாருங்கள். ஒன்றுமே இல்லை, பாலிஷ் பண்ண மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே பிளாங்காக கிடக்கு. இங்கே பாருங்க, எதுவுமே இல்லை, எம்டி மண்டபம், வெறும் மண்டபம் மட்டும்தான் இருக்குது, எதுவுமே கிடையாது. இந்த இடத்துலலாம் இருந்திருக்கும் ஏதாச்சும் லிங்கம் அந்த மாதிரி. இந்த பக்கம் பாருங்க, இதுதான் கடைசி. அந்த கடைசிலேருந்து இந்த கடைசிக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். கோவிலை சுற்றி பள்ளம் வெட்டி தண்ணி போட்டிருக்கு. அதனால தான் மூவங் தாம், தாம்னா பள்ளமா. நம்ம ஊரில் தாழ்வுன்னு சொல்லுவோம், இங்கே தாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாழ்வு தான் தாம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ஏதோ இருந்திருக்கு, சுத்தமாக உடைச்சிட்டாங்க. புள்ளி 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 புள்ளியாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலலாம் ஏதோ இருந்திருக்கு, அது உடஞ்சி போனதுனால எதுவுமே இல்லை, வெறும் கல் மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்துலையும் பாருங்கள், ஏதோ வேலைப்பாடு இருந்திருக்கு. இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக வேலை மெனக்கட்டு உட்காந்து உடைச்சிருப்பாங்க போல. கோடு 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 கோடாக இருக்குல்ல.
கோடு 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 கோடாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அதெல்லாம் சிதைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? எல்லா இடத்துலையுமே சிதைக்கப்பட்டிருக்கு ஃபுல்லாக. சரிங்களா? இந்த கோவிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த கோவிலில் ஒரே ஒரு இடத்துல தாங்க அந்த லிங்கத்தோட அடிப்பாகம் இருக்குது. ஒரு இடத்துல மட்டும் லிங்கத்தோட அடிப்பாகம் இருக்குது. மற்ற இடமெல்லாம் ஒரே எம்டியாக கிடக்கு. அந்த கோவிலில் சைடில் பார்டர் வேலை காட்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், தாமரைப்பூ, அந்த லோட்டஸ், இந்த தாமரைப்பூவோட இதழ்கள் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். கரெக்டாக ஒன்பதாம் நூற்றாண்டு சோழர்கள் கோலோச்சிய காலம் பாருங்கள். பூ மாதிரி அந்த அந்த கார்னர் ஃபுல்லாக பாருங்கள், பூ மாதிரி. இந்த இடத்துலலாம் பாருங்கள், வெறும் அந்த டைமண்ட் மாதிரி ஒரு சிம்பிள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல இருந்த இதெல்லாம் காணாம பாருங்கள். இந்த இடத்துல கரெக்டாக கல் மட்டும் இருக்குது பாருங்கள், கல் மட்டும் இருக்குது. ஆனால் அந்த கல் மேலே இருந்த வே வேலைப்பாடு எதுவுமே இல்லை. அதே மாதிரி மேலேயும் பாருங்கள், அப்படியே வலிச்சு விட்ட மாதிரி காணாமல் போயிருக்கு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், அதே மாதிரி பூ, நம்ம ஊரில் இருக்க அதே மாதிரி பூ வரைபடம் செஞ்சுருக்காங்க. கோவிலை சுற்றி வெறும் குளமாக போயிருக்கு. ஸோ இந்த மெயின் டவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுடு செங்கல்ல செஞ்சுருக்காங்க. மறுபடியும் ஒரு தடவை உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஏறக்குறைய எல்லாமே பார்த்தாச்சு இந்த கோவிலில். சரிங்களா? இதுலேருந்து நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும் என்னென்னா, எட்டாம் நூற்றாண்டு ஒன்பதாம் நூற்றாண்டுலலாம் பார்த்தீங்கன்னா சைவம் தலை தோங்கியிருக்கு. அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இந்த கோவில். சரிங்களா? இது பாருங்கள், இதெல்லாம் சுடுசெங்கல். நம்ம தஞ்சாவூர் கோவிலில் கூட மதில் சுவர் இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் அந்த மாதிரி சுடுசெங்கல்லில் இருந்திருக்கும். ஒருவேளை ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு ஒரு மன்னர் காலத்தில் கட்டியிருக்கலாம். பிறகு இந்த சுடுசெங்கல் வேறு ஒரு மன்னர் காலத்தில் கட்டியிருக்கலாம். என்ன சொல்கிறீங்க? ஏன்னா திடீர்னு கோவில் கட்டும்போது போர் வந்தால் கட்டி முடிக்க முடியாதுல்ல. இங்கே பாருங்கள், நடனமாடுற மாதிரி இருக்குது. இது உள்ளே பாருங்கள், இங்கே ஒரு லிங்கம் இருந்திருக்கு. அந்த லிங்கம் இருந்ததுக்கான அடிப்பாகம் மட்டும் இருக்குது, லிங்கத்தை காணோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், சிவன் நடனம் ஆடுற மாதிரி. சரிங்களா? வாங்க, இதோ இங்கே ஒரு இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இதெல்லாம் பாருங்கள், சுடுகற்கள், ஃபுல்லாக சுடுகற்களில் கட்டியிருக்காங்க.
இங்கேயும் பாருங்கள், லிங்கம் இருந்ததுக்கான அந்த அந்த இது மட்டும் இருக்குது, அடிப்பாகம் மட்டும் இருக்குது, மேல் பாகத்தை காணோம். இந்த தூணில் பாருங்கள், செம்மையாக வேலை பண்ணியிருக்காங்க, அருமையான வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க தூணில். அதே மாதிரி இங்கே பாருங்கள், வா, நந்தியில் இருக்காருங்க. இந்த இடத்துல பாருங்கள், நந்தியில் இருக்காரு பாருங்க, நந்தி, சிவன், பார்வதி. ஸோ இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். நந்தி, நந்தியில் வந்து சிவன் இருக்காரு, சிவன் கூட பார்வதி, உமா, எப்படி வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம், அவங்களும் இருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல நம்ம முழுசாக பார்க்க முடியுது, நந்தியையும் பார்க்க முடியுது, உமாவையும் பார்க்க முடியுது. சரிங்களா? ஓகே, எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு, நம்ம போகலாம் வாங்க. இங்கேயும் இருக்காரு பாருங்க. இதுதான் அந்த கோவில். இந்த உள்ளே தான் இப்போ நம்ம போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம் இந்த கோவில். கோவிலுக்கு வெளியே பாருங்கள், அப்படியே எவ்வளோ பெரிய குளம்னு பாருங்கள். அந்த காலத்தில் இந்த மாதிரி குளங்கள்லாம் மனுஷனை வச்சு தான் வெட்டியிருப்பாங்க. எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள். கோவிலுக்கு பக்கத்துலேயே அவ்வளோ பெரிய கோ குளம் கிடக்கு பாருங்கள், எவ்வளோ பெருசு. அங்கே அங்கே ஆரம்பித்து ஏதோ அங்கே அந்த இடத்துல ஆரம்பித்து அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பல கிலோமீட்டருக்கு இருக்குது தொலைவு. இவ்வளோ பெரிய குளம். சரிங்களா? கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கோயில் கட்டி குளம் வெட்டி வாழ்ந்துருக்காங்க இந்த இடத்துல. நல்லா ஒரு அமைதியான இடம், நிறைய பனை மரங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த கோவிலையும் சுற்றி பார்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரி உலகம் முழுவதும் தமிழர்களோட சைவ அடையாளங்கள், சிவன் கோவில், முருகன், இந்த மாதிரி தமிழர்களோட சைவ அடையாளங்கள் வந்து தலை தோங்கி இருக்கு ஒரு காலத்தில். அதற்கான ஆதாரங்கள் தான் இந்த மாதிரி கோவில்கள். சரிங்களா? இதெல்லாம் வந்து எப்படி மீட்டெடுக்கிறது? அந்தந்த அரசாங்கத்தோட, அந்தந்த நாட்டு அரசாங்கத்தோட நம்மளுடைய தமிழ் ரெப்ரசன்டேட்டிவ், தமிழர்கள் ஒரு இளிச்சவாய்கள்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இப்போ ரெப்ரசன்டேட்டிவ்லாம் யாரும் கிடையாது, எல்லாம் பிற ஆட்கள் தான். ஸோ அதெல்லாம் பேசி நம்மளுடைய அந்த வரலாற்று சிறப்புகளை நிலைநாட்டணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தகவல்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். இங்கேருந்து நான் வீட்டுக்கு போகிறது கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ட்ரைவ் பண்ணணும் காரில். முந்நூறு கிலோமீட்டர் நான்கு மணி நேரம் ஆகுது ஆகும் அப்படின்னு கூகுள் மேப்பில் சொல்லியிருக்கு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறு மணி. சரியாக நான் வீடு போய் சேர பத்து, பத்தரை, பதினோரு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.